அனைவருக்கும் வணக்கங்க. இது நம்ம Our Life Matrimony. இன்றைக்கி நம்ம என்ன பதிவு பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, கொங்கு வெள்ளாள கவுண்டரில் இருக்க செவ்வாய் ஐடி ஆண்கள் வரன்களை பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முதலாவதாக பெயர் ஆனந்த்குமார், படிப்பு பிஇ முடிச்சிருக்காங்க. ஐடி ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. மாத வருமானம் 30,000. பிறந்த தேதி 6/1/1990, நேரம் 10:05 PM, கிழமை சனி, ராசி மேசம், நட்சத்திரம் பரணி, லக்னம் சிம்மம். இவங்களுக்கு செவ்வாயுடைய ஜாதகங்க. கூட பிறந்தவங்க தங்கச்சி ஒருத்தவங்க, அவங்களுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. அப்பா பேர் தேவராஜ், அம்மா பேர் பாக்கியலட்சுமி. இவங்க கொங்குவேளாள கவுண்டரில் பவளக்குளத்தை சேர்ந்தவங்க. முகவரி கோவை. சொத்து விவரம், மொத்த சொத்து மதிப்பு 36 கோடின்னு சொல்லியிருக்காங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, நல்லா குடும்பத்தில் இருக்கிற மாதிரியும் நல்லா படிச்சிருக்கிற மாதிரியும் மணமகளை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் பொன்ராஜ், படிப்பு எம்சிஏ முடிச்சிருக்காங்க. சாஃப்ட்வேரில் ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க பெங்களூரில். மாத வருமானம் 1,65,000. பிறந்த தேதி 13/6/1986, நேரம் 4:50 AM, கிழமை வெள்ளி, ராசி கடகம், நட்சத்திரம் ஆயில்யம், லக்னம் ரிஷபம். இவங்களுக்கு செவ்வாயுடைய ஜாதகங்க. கூட பிறந்தவங்க யாரும் இல்லைங்க. அப்பா பேர் திருமலைச்சாமி, அம்மா பேர் தனலட்சுமி. இவங்க கொங்கு வேளாள கவுண்டரில் செங்கண்ணன் குலத்தை சேர்ந்தவங்க. முகவரி திருப்பூர். சொத்துபுரம் சொந்த வீடு 37 சென்ட் இடம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. சொத்து மதிப்பு 3 கோடின்னு சொல்லியிருக்காங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, நல்ல குடும்பத்தில் இருக்கிற மாதிரி மணமகளை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் பிரபு, படிப்பு எம்சிஏ முடிச்சிருக்காங்க. பெங்களூரில் ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. மாத வருமானம் 2 லட்சம். பிறந்த தேதி 27/1/1989, நேரம் 10:36 AM, கிழமை வெள்ளி, ராசி கன்னி, நட்சத்திரம் அஸ்தம், லக்னம் மீனம். இவங்களுக்கு செவ்வாயுடைய ஜாதகங்க. கூட பிறந்தவங்க அண்ணன் ஒருத்தங்க, அவங்களுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. அப்பா பேர் மகாலிங்கம், அம்மா பேர் சித்ராதேவி. இவங்க கொங்கு வெள்ளாள கவுண்டரில் கண்ணன் கூட்டத்தை சேர்ந்தவங்க. முகவரி திருப்பூர். சொத்துபுரம் சொந்த வீடு, பூமி 4 ஏக்கர் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஃபேமிலி இன்கம்மாக 1 லேக் வருதுன்னு சொல்லியிருக்காங்க. மொத்த சொத்து மதிப்பு 7 கோடின்னு சொல்லியிருக்காங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, நல்ல குடும்பத்தில் இருக்கிற மாதிரியும் எனி டிகிரி படித்த மணமகளாகவும் எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் கௌதம், படிப்பு பிஇ முடிச்சிருக்காங்க. ஐடி ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க கோயம்புத்தூரில். மாத வருமானம் 80,000. பிறந்த தேதி 16/2/1992, நேரம் 4:16 PM, கிழமை ஞாயிறு, ராசி கடகம், நட்சத்திரம் பூசம், லக்னம் கடகம். இவங்களுக்கு செவ்வாயுடைய ஜாதகங்க. கூட பிறந்தவங்க யாரும் இல்லைங்க. அப்பா பேர் நந்தகுமார், அம்மா பேர் காந்திமதி. இவங்க கொங்கு வேளாள கவுண்டரில் செம்பன் குலத்தை சேர்ந்தவங்க. முகவரி கோவை. சொத்துபுரம் சொந்த வீடு, மொத்த சொத்து மதிப்பு 50 கோடின்னு சொல்லியிருக்காங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, எனி டிகிரி படித்த மணமகளாகவும் நல்லா குடும்பத்தில் இருக்கிற மாதிரியும் மணமகளை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் செல்வகுமார், படிப்பு பிஇ ஐடி முடிச்சிருக்காங்க. இன்ஃபோசிஸில் பெங்களூரில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. மாத வருமானம் 1 லட்சம். பிறந்த தேதி 16/12/1982, நேரம் 11 AM, கிழமை வியாழன், ராசி தனுசு, நட்சத்திரம் மூலம், லக்னம் கும்பம். இவங்களுக்கு செவ்வாயுடைய ஜாதகங்க. கூட பிறந்தவங்க யாரும் இல்லைங்க. அப்பா பேர் பழனிசாமி, அம்மா பேர் ராஜேஸ்வரி. இவங்க கொங்கு வேளாள கவுண்டரில் அந்துவன் கூட்டத்தை சேர்ந்தவங்க. முகவரி திங்களூர். சொத்துபுரம் 10 ஏக்கர் தோட்டம், இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா எனி டிகிரி படித்த மணமகளாக எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் தங்கப்பாண்டியன். படிப்பு MBA முடிச்சிருக்காங்க. HR சீனியராக ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. மாத வருமானம் 60,000. பிறந்த தேதி 13/5/1992. நேரம் 12:57 PM. கிழமை புதன். ராசி கன்னி, நட்சத்திரம் அஸ்தம், லக்னம் சிம்மம். இவங்களுக்கு செவ்வாயுடைய ஜாதகங்க. கூட பிறந்தவங்க தம்பி ஒருத்தங்க. அப்பா பேர் சுப்பிரமணிய கவுண்டர், அம்மா பேர் முருகாத்தாள். இவங்க கொங்கு வேளாள கவுண்டரில் பாண்டியன் குலத்தை சேர்ந்தவங்க. முகவரி உடுமலைப்பேட்டை, சொத்துபுரம், சொந்த வீடு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. 8 சென்ட் காலி இடம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா எனி டிகிரி படித்த மணமகளாக எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் சித்தார்த்த கௌதம். படிப்பு BE MBA முடிச்சிருக்காங்க. PLG கம்பெனியில் பெங்களூரில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. வருட வருமானம் 75 லட்சம். பிறந்த தேதி 2/9/1991. நேரம் 8:02 PM. கிழமை சனி. ராசி ரிஷபம், நட்சத்திரம் மிருகசீரிசம், லக்னம் மீனம். இவங்களுக்கு செவ்வாயுடைய ஜாதகங்க. கூட பிறந்தவங்க யாரும் இல்லைங்க. அப்பா பேர் தமிழரசன், அம்மா பேர் வசந்தி. இவங்க கொங்கு வெள்ளாள கவுண்டரில் காடை குலத்தை சேர்ந்தவங்க. முகவரி ஈரோடு, சொத்துபுரம், 25 சென்ட் காலி இடம், விவசாயம் 7.5 ஏக்கர் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. சொந்த வீடு, சொத்து மதிப்பு 8 கோடின்னு சொல்லியிருக்காங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா நல்லா படிச்சிருக்கிற மாதிரியும் நல்லா குடும்பத்தில் இருக்கிற மாதிரியும் மணமகளை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் அசோக்குமார். படிப்பு BEC MBA முடிச்சிருக்காங்க. மேலாண்மை இயக்குனராக ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. மாத வருமானம் 12 லட்சம். பிறந்த தேதி 30/5/1986. நேரம் 3:35 PM. கிழமை வெள்ளி. ராசி கும்பம், நட்சத்திரம் சதயம், லக்னம் துலாம். இவங்களுக்கு செவ்வாயுடைய ஜாதகங்க. கூட பிறந்தவங்க அக்கா 2 பேர், 2 பேர்த்துக்குமே மேரேஜ் ஆயிடுச்சு. அப்பா பேர் முத்துராஜன், அம்மா பேர் பேபி சரோஜா. இவங்க கொங்கு வேளாள கவுண்டரில் கூரை கூட்டத்தை சேர்ந்தவங்க. முகவரி சென்னை, சொத்துபுரம், ஓன் பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்காங்க. மொத்த சொத்து மதிப்பு 200 கோடின்னு சொல்லியிருக்காங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா நல்லா ஃபேமிலியில் இருக்கிற மாதிரி மணமகளை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் கேசவராஜ். இவங்க MCA முடிச்சிருக்காங்க. IT work பண்ணிகிட்ருக்காங்க சென்னையில். மாத வருமானம் 2 லட்சம். பிறந்த தேதி 4/2/1986. நேரம் 3:05 PM. கிழமை திங்கள். ராசி கடகம், நட்சத்திரம் புனர்பூசம், லக்னம் விருச்சகம். இவங்களுக்கு செவ்வாயுடைய ஜாதகங்க. கூட பிறந்தவங்க யாரும் இல்லைங்க. அப்பா பேர் தங்கவேல், அம்மா பேர் ராமாத்தாள். இவங்க கொங்கு வேளாள கவுண்டரில் கண்ணந்தை குலத்தை சேர்ந்தவங்க. முகவரி கோவை, சொத்துபுரம், சொந்த வீடு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா ஐடியில் இருக்கிற மாதிரியும் எனி டிகிரி படித்த மணமகளாகவும் எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் மகேஸ்வரன். படிப்பு MCA முடிச்சிருக்காங்க. சாஃப்ட்வேர் இன்ஜினியராக சென்னையில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. மாத வருமானம் 65,000. பிறந்த தேதி 27/8/1992. நேரம் 6:57 PM. கிழமை வியாழன். ராசி சிம்மம், நட்சத்திரம் மகம், லக்னம் கும்பம். இவங்களுக்கு செவ்வாயுடைய ஜாதகங்க. கூட பிறந்தவங்க யாரும் இல்லைங்க. அப்பா பேர் சாமியப்பன், அம்மா பேர் புஷ்பா. இவங்க கொங்கு வேளாள கவுண்டரில் செல்லங்குளத்தை சேர்ந்தவங்க. முகவரி கோபிபாளையம், சொத்துபுரம், சொந்த வீடு, பூமி 5 ஏக்கருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, ஐடி படித்த மாதிரியும், ஐடி ஒர்க்கில் இருக்கிற மாதிரியும், எனி டிகிரி படித்த மணமகளாகவும், நல்ல குடும்பத்தில் இருக்கிற மாதிரியும் மணமகளை எதிர்பார்க்குறாங்க.
இது போன்ற பல வீடியோக்களுக்கான ஸ்க்ரீனில் தெரியும் நம்பருக்கு கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணவும். மேற்கொண்டு பார்த்துக்கலாம். மறக்காமல் நாங்கள் போடுற வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற அடுத்தடுத்த வீடியோ ஷோ ஆகும். இந்த செய்தியை எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நீங்களும் பயனடைஞ்சு மற்றவங்களும் பயனடைவாங்க. நன்றி.